வணக்கம். இசைஞானி இளையராஜா கவிப்பேரரசு வைரமுத்து கூட்டணியில் உருவான ஒரு வித்தியாசமான, இன்னைக்கு கேட்டாலும் புதுசா இருக்கக்கூடிய ஒரு பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாட்டுக்குள்ள இசைஞானி இளையராஜா ரெண்டு வகையான தாளத்தை பயன்படுத்தி இருப்பாரு. அது வரைக்கும் தமிழ் சினிமாவில் யாரும் பயன்படுத்தாத வித்தியாசமான ஒரு ராகத்தை பயன்படுத்தி இருப்பாரு. அதே மாதிரி கவிஞர் ஒரு காதலுக்கான இந்த பாட்டுக்குள்ள முடிக்கும் போது முத்தாய்ப்பா ரொம்ப வித்தியாசமான ஒரு வரியை போட்டிருப்பாரு. இது என்ன எல்லாம் சேர்த்தே இந்த தொகுப்புக்குள்ள பார்க்கலாம். நான் சொல்ல போற இந்த பாட்டு அப்படிங்கிறது ஏற்கனவே நம்முடைய vilari அப்படிங்கிற சேனல்ல பதிவு பண்ணக்கூடிய பாட்டை தான். ஆனா என்ன சிக்கல் அப்படின்னா, அந்த சேனல் ரெண்டாவது முறையா இப்போதைக்கு யூடியூப் அதை அப்புறப்படுத்தியிருக்காங்க. ஏன் அப்புறப்படுத்தினாங்க அப்படின்னு சரியான காரணங்கள் தெரியல. மீட்கிறதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அந்த சேனலை மீட்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற சந்தேகம் நமக்குள்ள வலுத்துக்கிட்டு இருக்கு. அதுல ஏறத்தாழ ஒரு 1000 பதிவுகள் வரலாற்று பதிவுகளா இருந்துச்சு. அந்த பதிவுகளை மீண்டும் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட இந்த பாட்டை மீண்டும் பதிவு செய்கிறேன். இந்த பாட்டு அப்படிங்கிறது இன்னும் கூடுதலான தகவல்களோட பதிவு செய்கிறேன். என்ன பாட்டு என்ன படம் அப்படின்னா, 1983 ஸ்ரீதர் இயக்கத்துல வெளிவந்த திரைப்படம் ஒரு ஓடை நதியாகிறது. இந்த படத்துல ரகுவரன் கதாநாயகனா நடிச்சிருப்பாரு. இசைஞானி இளையராஜா இசையமைச்சிருப்பாரு. இந்த படத்துல வரக்கூடிய
தலையை குனியும் தாமரையே.
தலையை குனியும் தாமரையே அப்படிங்கிற இந்த பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாட்டை பாடினது SP Balasubramaniam, professor Rajeswari. இந்த பாட்டை எழுதினவர் கவிப்பேரரசு வைரமுத்து. இந்த பாட்டு என்ன சூழலுக்கான பாட்டு அப்படின்னா, ஒரு திருமண காட்சி, திருமண காட்சி முடிஞ்ச உடனே ஒரு முதலிரவு காட்சி நடக்குது. இந்த முதலிரவு காட்சிக்கான பாட்டு. இந்த பாட்டு ராகம் என்ன அப்படின்னா ரீதி கவுலே அப்படிங்கிற அந்த ராகம். தமிழ் சினிமாவில் அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாரும் இந்த ராகத்தை பயன்படுத்தல. முதல் முதலா சின்னக்கண்ணன் அழைக்கிறான் அப்படிங்கிற பாட்டுக்கு இசைஞானி இளையராஜா பயன்படுத்தினாரு. இந்த பாட்டுக்கும் அந்த ராகத்தை பயன்படுத்தி இருப்பாரு. இந்த ராகத்துக்கு என்னன்னா, நீங்க ஆலாபனை பண்ணும்போது இந்த ராகத்தை ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்னு, இந்த பாட்டுக்கு என்னன்னா முதலிரவு பாட்டு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இசைஞானி இளையராஜா வேற என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, ஒரு முதலிரவுக்கு பக்திக்கு இருக்கக்கூடிய மிருதங்கத்தை ரொம்ப அழகா இந்த பாட்டுக்குள்ள பயன்படுத்தி இருப்பாரு. நீங்க காட்சி வடிவமாகவும் ரொம்ப அழகா கலைப்படைப்போட பண்ணியிருப்பாரு ஸ்ரீதர். நீங்க பாட்டை எடுத்த உடனே கவனிச்சு பாத்தீங்கன்னா, நான் தவில் நாதஸ்வரம் வரும், திருமணத்துக்கான அந்த கெட்டி மேளத்துக்கான ஓசை வரும். எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் ரீதி கவுல ராகத்துல கல்யாணத்துக்கு நாதஸ்வரம் வாசிச்சது இந்த பாட்டா மட்டும்தான் இருக்கும். அதுக்கடுத்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புல்லாங்குழல் வரும். கூடுதலா இந்த பாட்டுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, வீணை கூட ஜலதரங்கத்தை பயன்படுத்தியிருப்பார். ரெண்டு சேர்ந்து வர்றது ஒரு கொள்ளை அழகுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஜலதரங்கம் அப்படிங்கிற கருவியே பல பேருக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல. அதே மாதிரி வயலினை வந்து பிளஞ்சர் பண்ணி வித்தியாசமா இந்த பாட்டுக்குள்ள வயலின் வாசிச்சிருப்பார்.
அந்த வயலின் ஏன்னா முதலிரவு அப்படின்னா ரொம்ப ஒரு மிருதுவா இருக்கணும் இல்லையா, அதுக்காக வயலினை இன்னும் கொஞ்சம் வந்து மென்மைப்படுத்தி இருப்பார் போல இருக்கு. அதே மாதிரி புல்லாங்குழல் அதுக்குள்ள ரொம்ப சிறப்பு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த பாட்டு கவிஞர் ஆரம்பிச்சிருப்பாரு என்ன அப்படின்னா, தலையை குனியும் தாமரையே என்னை எதிர்பார்த்து வந்த பின்பு வேர்த்து, அவ்வளவுதான் பல்லவி.
என்னை எதிர்பார்த்து வந்த பின்பு வேர்த்து.
முதல் சரணம் வருது. முதல் சரணத்துல இப்ப ஆண் தான் ஆரம்பிக்கிறான். நீ தீர்க்க வேண்டும் வாலிபதாகம் அப்படின்னு ஒரு பெண் ஒரு ஹம்மிங் போட்டு நீ தீர்க்க வேண்டும் வாலிபதாகம் அப்படிங்கையில பார்க்கடலின் ஓரம் பந்தி வைக்கும் நேரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தூங்கிறாத இரவுல முதலிரவுல அப்படின்னு. இப்ப இந்த இடம் முடியுது இருக்குல்ல, முடியிற இடத்துல எஸ்பி பாடுவாரு, அமுதம் வழியும் இதழை துடைத்து விடியும் வரையில் விருந்து நடத்து அப்படின்னு இருப்பாரு. இந்த தாளத்தை கவனிச்சு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் 2/4 வரும். இப்ப பாத்தீங்கன்னா அப்படிங்கிற இடம் வந்து 6/8 மாத்திடுவார். இந்த இடம் மட்டும் ரொம்ப கரெக்டா கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா தெரியும். ரெண்டாவது சரணத்துக்கு முன்னாடி ஒரு முன்னெடுப்பு ஒண்ணு பண்ணியிருப்பாரு. அதுல என்ன அப்படின்னா, காத்திருந்தே நண்பே இனி காமனின் வீதியில் தேர் வருமோ, இது பெண் கேட்கிறா. அடுத்த ஆண் சொல்றான், பூமகள் கண்ணங்கள் இனி மாதுளை போல் நிறம் மாறிடுமோ. உடனே இப்ப இவன் சொல்றா, ஆயிரம் நாணங்கள் இந்த ஊமையின் வீணையில் ஸ்வரம் வருமா அப்படிங்கிறது பெண் சொல்றான். அப்பா ஆண் சொல்றான், நீ ஒரு பொன் வீணை அதில் நுனிவிரல் படுகையில் தொடுகையில் பல சுகமா அப்படிங்கிற, என்ன தொட்டாலே இவ்வளவு இருக்கே அப்படிங்கிற அந்த இடத்த. அடுத்து இந்த வரி ரொம்ப முக்கியமான வரி. இதுதான் மொத்த கதையை ரெண்டு வரியில சொன்ன விஷயம். என்ன அப்படின்னா, இப்ப இந்த கதைப்படி ரகுவரனுக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணை அடைஞ்சிருவாரு. அடைஞ்சு அந்த பொண்ணு காணாம போயிடுவா. ஆனா தேடிக்கிட்டு இருப்பாரு. இதுக்கு நடுவுல வேற வழியே இல்லைன்னு இன்னொரு திருமணம் பண்ணி வச்சிருவாங்க. திருமணம் பண்ணி வச்சா ரகுவரனுக்கு அந்த நினைவு இருக்கும், ஒரு பொண்ணை நமக்கு எடுத்துட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதே நேரத்துல பெண் ஒரு கொக்கி போட்டா இவனுக்கு பயங்கரமா ஒரு ஆணுக்கு சந்தேகம் வரும் இல்லையா? இப்ப அதை வந்து கவிஞர் இந்த படத்துக்கான காட்சியை அதுக்குள்ள வச்சிருப்பாரு. என்ன அப்படின்னா, பூவை நுகர்ந்தது முதல் முறையா அப்படின்னு கேட்பாரு. இது எவ்வளவு மென்மை பாருங்க, எவ்வளவு இலக்கியம் பாருங்க. கேட்ட உடனே ஆம்பளை கடுப்பாயிருவான். கடுப்பாயி இப்ப இந்த ஹம்மிங்ல பதில் சொல்றான், வேதனை வேளையில் சோதனையா எனக்கு எப்படா பெரிய இம்சையா போச்சு இந்த முதலிரவு காலகட்டத்துல, இப்போ போய் வேற ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சு கேட்கிறிய நியாயமா அப்படின்ட்டு வேதனை வேளையில் சோதனையா அப்படிங்கல. இப்ப பெண் பார்த்துட்டா இவன் ஏதோ சிக்கல்ல இருக்கான், அவனை விடப்படாது அப்படிங்கையில மறுபடியும் முதல் முறையா அப்படின்னு கேட்கிறான். மறுபடியும் இவன் உடனே இது சரியா அப்படின்னு மறுபடியும் சொல்றான். ஏன் இந்த பாடுபடுத்துற அப்படின்னு உடனே இவன் புரிஞ்சுக்கிட்டா, இவன் அவுட்டு நம்ம கிட்ட அப்படின்னு. அப்படின்னு உடனே இப்ப ஆண் என்ன பண்றான், சரண்டர் ஆயிடுறான், சரணாகதி அடையிறது மனைவி கிட்ட அப்படி வச்சுக்கோங்களேன். சரண்டர் ஆன உடனே இப்ப பெண் வந்து தன்னுடைய அதிகாரத்தை கையில் எடுக்கிறா. எங்க முதலிரவுல அதிகாரத்தை கையில் எடுக்கிறா. அப்ப அவன் என்ன சொல்றா, பூவாடை காத்து ஜன்னலை சாத்து அப்படிங்கிறா. முடிஞ்சு போச்சு. இவன் கூட கூட என்ன செய்யணும், அதெல்லாம் முடியாது நீ சாத்திட்டு அப்படின்னு சொல்லலாம்ல. இப்ப இவன் என்ன சொல்றான், உத்தரவு தேவி தத்தளிக்குமாவி, நீ சொன்னா நான் செய்ய மாட்டேனா, இந்த போய் சாத்திட்டு வர்றேன் அப்படின்னு ஜன்னலை சாத்திட்டு வர்றான். இப்ப இதோட முடிஞ்சிச்சுன்னா அது வேற. இது ஒரு முதலிரவுக்கான பாட்டுங்க. ஆனா கவிஞர் முடிக்கிற இடத்துல ஒரு வரி வச்சிருப்பாரு. என்ன அப்படின்னா, இரண்டு நதிகள் இணைந்து நடக்கும் புதிய அலைகள் கரையை உடைக்கும் அப்படின்னு இருப்பாரு.
இரண்டு நதிகள் இணைந்து நடக்கும், புதிய அலைகள் கரையை உடைக்கும்.
ஏங்க இதுக்கு நல்லா யோசிச்சு பாருங்களேன், இது என்ன ஒரு முதலிரவு பாட்டுல எதுக்கு இரண்டு நதிகள் இணைந்து நடக்கும் புதிய அலைகள் கரையை உடைக்கும் அப்படின்னு வைக்கணும்? இதுதான் ஒரு கவிஞனுடைய வேறு வகை சிந்தனை. இது வந்து நீங்க அப்படியே குடும்பம் திருமணத்துக்கு வச்சுக்கலாம். அப்படியே ரெண்டு நண்பர்கள் இணைஞ்சு நடந்தா வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். அதே மாதிரி ஒரு முற்போக்காளர்கள் ரெண்டு பேர் சேர்ந்து நடந்தா இந்த நாட்டை செழிக்க செய்யலாம். இப்படி நீங்க என்ன வேணாலும் இது ரெண்டு வரியை மட்டும் தனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வேற ஒரு பொருள் கொடுக்கக்கூடியதா இந்த பாட்டு இருக்கும். அப்படி ஒரு வித்தியாசமான பாட்டு, நீங்க கேட்கறதுக்கு சுகமான பாட்டு. நீங்க இந்த பாட்டை இன்னொரு முறை கேட்டு பாருங்க. கேட்டா உங்களுக்கு புதிய சொற்களும் தோன்றலாம், புதிய விஷயங்களும் தோன்றலாம். இருந்தா மறக்காம கமெண்ட்டுக்குள்ள பதிவு பண்ணுங்க.
தலையை குனியும் தாமரையே.
நன்றி, வணக்கம்.